அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
ஸல்லு அலா நபி.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
நம்மை எல்லாம் முஸ்லிமாக முஃமினாக படைத்தானே அத்தை அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மேலும் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மத்தில் ஒருவனாக ஆக்கினானே அத்தை அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மேலும் காமிலான ஷேகை நம்மளுக்கு நசீபாக்கினானே அத்தை அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு முன்னால் பேசிச் சென்றவர்களும் எனக்கு பின்னால் பேசிச் சென்றவர்களும் சஹாபாக்களின் வீரத்தை பற்றி தான். ஆனால் அந்த வீரத்தை சஹாபாக்களை உள்ளங்களில் விதைத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உதாரணமாக ஒரு மனிதனிடத்தில் இல்ம் இருக்கிறது என்று சொன்னால் அதைவிட அதிகமாக அவருடைய உஸ்தாதிடத்தில் எவ்வளவு இருக்கும், அதுபோல சஹாபாக்களிடத்தில் எவ்வளவு வீரம் இருக்கிறது, அதை சொல்லிக் கொடுத்த நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு வீரமாக இருப்பார்கள் என்று சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. ஹதீஸில் வருகிறது, ஒரு போரிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளை தொங்க விட்டு மரத்திலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் வேறொரு மரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கேருந்து ஒருத்தன் காஃபிரான ஒருத்தன் வரான். அந்த வாளை எடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கழுத்தின் மீது வைக்கிறான். நாயகம் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கழுத்தில் வைத்தவுடன் நாயகம் எந்திரிக்கிறார்கள். அப்ப அவன் கேட்கிறான், my M நௌக மின்னி, என்னிடத்தில் உங்களை காப்பாற்ற போவது யார் என்று கேட்கிறான். நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? அங்கிட்டு இங்கிட்டும் பார்ப்போம், காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்துவோம். யாரும் இல்லாட்டி காலை பொத்துன்னு விழுந்துரும். ஆனா நாயகம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹ் என்று சொன்னார்கள். அந்த குரலை கேட்டவுடன் அவன் பயந்து நடுங்கி அந்த வாளை கீழே போட்டு விட்டான். அந்த வாளை நாயகம் எடுத்தார்கள். எடுத்தவுடன் அவன் மீது கழுத்தில் வைக்கிறார்கள். வைத்தவுடன் அவன் வயத்திலே காலிலே விழுந்து விட்டான். ஆக சுருக்கம் என்னவென்றால், நாயகம் அவனிடத்தில் போர் செய்யணுமோ வாளை வைத்து அவனை குத்திவிட வேணுமோ அவசியம் இல்லை. நாயகத்துடைய வார்த்தையே அவனை எதிரிகளை நடுங்கச் செய்துவிடும்.
இதுவும் நாயகத்தின் ஒரு வீரத்தில் ஒன்றுதான். ஒரு மனிதனுக்கு 40 நாணயங்களுடைய பலம் இருக்கிறது. ஒரு 40 மனிதர்களுடைய பலம் ஒரு நபிக்கு இருக்கிறது. அப்படியே கவுண்ட் பண்ணிட்டு வாங்க. 40 நபிமார்களுடைய பலம் ஒரு ரசூலுக்கு இருக்கிறது. 40 ரசூலுடைய பலம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கிறது. நண்பர்களே, அது அப்படியே நம்ம நாயகருடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பலத்தை ஒரு தராசில் போட்டா நாயகத்துடைய பலம் பல மடங்கு அதிகமாகவே இருக்கும். நாயகத்துடைய பலம் எவ்வளவு என்று தெரியுமா? 25,60,000 யானைகளுடைய பலம் இருக்கின்றது. நம்மளால சிந்தனை கூட பார்க்க கூட முடியாது. அதை. நாயகம் போரில் போகிறார்கள். போரில் போறப்ப அங்க ஒருத்தன் வரான். அங்கேருந்து வந்து நாயகம் எப்படியாச்சும் போட்டுடலாம் அப்படின்னு அங்க நின்றுட்டு இருக்கான். அப்ப நாயகம் வந்து சஹாபாக்கள் இடத்துல இருந்து ஒரு ஈட்டியை வாங்கி தூக்கி எறிகிறாங்க. எரிஞ்சோன்னே அவன் கழுத்துல வந்து கீறிட்டு போகுது. கீறிட்டு போனா அவன் வலியில துடி துடின்னு துடிச்சுக்கிட்டு கிடக்குறான். அப்ப ஏன் அவன் கத்துக்கான், கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்கான். அப்ப பக்கத்துல இருக்கவங்க இந்த எதிரியில ஒருத்தவங்க பக்கத்துல கேட்கறாங்க, ஏன்டா கத்திக்கிட்டே இருக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சாதாரண ஒரு சின்ன காயம் தானே, இதுக்கே இப்படி பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிற அப்படிங்கிறாங்க. அப்ப அவன் சொன்னா, இந்த வலியை மொத்த படைகள்ட்டையும் கொடுத்தா கூட உங்களால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த போரிலே அவனும் இறந்து விட்டான். இதுவும் நாயகத்தின் கோடியில் ஒரு சிறு வீரமாகும். இது போல நாமும் நாயகத்துடைய நற்குணத்தையும் வீரத்தையும் நாம் அல்லாஹ்விடத்தில் வாங்கி கொண்டு மரணிக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கபூல் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.